மாதவிடாய் வலி மூட்டு வலி மூட்டு பிடிப்பு போன்ற எல்லா வழிகளுக்குமே மணத்தக்காளி ஒரு நல்ல நிவாரணம் தரும் அது மட்டும் இல்லாம மணத்தக்காளி கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது நம்மளுக்கு கல்லீரல் பாதிப்பு மஞ்சள் காமாலை போன்றவை வந்து அப்புறம் நம்ம அப்படின்னா அடிக்கடி மணத்தக்காளி எடுத்துக்கிறதுங்கிறது கல்லீரல் பாதிப்பு மீல்றதுக்கு ரொம்பவே உதவும் ஏன்னா மணத்தக்காளி கல்லீரலுக்கு நல்லது ஈவன் தோல் புண்களுக்கு கூட இப்ப மணத்தக்காளியை அரைச்சு அது மேல போடுறதுங்கிறது ஒரு வழக்கமா இருக்கு பட் எல்லா புண்களுக்கும் அப்படி யூஸ் பண்ணிட முடியாது சில பொண்ணுகளுக்கு அத பயன்படுத்தலாம் ஒரு சிறுநீரக மாத்திரைகள் சாப்பிடுறோம் இந்த மனத்துக்காலி கீரியமே வந்து அந்த நேரத்தில் ரொம்ப நல்லது நம்ம தொற்றுகளை குறைக்கும் பிளஸ் இது ஒரு டையூரிட்டிக் இயற்கையிலேயே வந்து ஒரு டையூரிசிஸ் உண்டு பண்ணும் அதாவது சிறுநீர் அதிகமாக போறதுக்கு வழிவகுக்கும் ஸோ இந்த மாதிரி டையூரிசிஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால சிறுநீர் தொற்றுகளும் சீக்கிரமா குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல நன்மைகள் இருக்கு நம்ம ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவுகளை நல்லபடியா வச்சுக்கிறது